السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر أن الله يسبح له ما, ما في السماوات والأرض والطير صافات كل قد علم صلاته وتسبيحه والله عليم بما يفعلون. صدق الله العلي العظيم. الحمد لله. ரமதான் மாதத்தின் பதினைந்தாவது நாளினுடைய தராகியை தொழுது விட்டு அமர்ந்திருக்கிறோம். அதாவது ரமதான் பாதி மாதம் என்பது முடிஞ்சிருச்சு. பேச்சு போகல பதினஞ்சு நாட்கள் என்பது முடிஞ்சு போடுச்சு. இன்னும் மீதம் இருக்கிறது பதினஞ்சு நாட்கள் தான். அந்த பதினஞ்சு நாட்களில் நம்ம அதிகமாக அல்லாஹு தாலா இடத்துல இஸ்திக்ஃபார் செய்யணும், பாவ மன்னிப்பு தேடணும். அல்லாஹு தாலா குரான்ல சொல்றான், ஒவ்வொரு முஸ்லீம் சொன்னா எப்படி இருக்கணும், ஒரு முஸ்லீம் சொன்னா எப்படி இருக்கணும் என்பதை அல்லாஹு தாலா ஒவ்வொரு ஆயத்தை ஒவ்வொரு ஆயத்தை சொல்றான். அல்லாஹு தாலா ஒரு முஸ்லீமுக்கு ஐந்து குணம் என்பது இருக்கணும். அந்த ஐந்து குணம் இருந்தால்தான் அவர் முஸ்லீமு அப்படி என்பதாக அல்லாஹு தாலா குரான்ல சொல்றான். என்ன அஞ்சு குணம்? முதலாவது குணம் பார்த்தோன்னு சொன்னா, அல்லாஹ்வை அஞ்சி வாழணும், அல்லாஹ்வை பயப்பட்டு வாழணும். அல்லாஹு தாலா குரான்ல சொல்றான், எல்லா இடங்களிலும் பெரும்பாலும் அல்லாஹு தாலா சொல்றான் என்ன, ஃபத்தகுல்லாஹ் இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சி கொள்ளுங்க, அல்லாஹ்வை அஞ்சி கொள்ளுங்க. ஏன் அல்லாஹ்வை அஞ்சி கொள்ளுங்க? அல்லான்ற பேரை சொன்னாலே தன்னுடைய உள்ளத்துல பயம் வரணும். எந்த அளவு பயம் வரும்னு சொன்னா, நம்ம ஏதாச்சும் ஒரு கெட்ட விஷயத்தின் பக்கம் போறோம், கெட்ட செயல் செய்ய போறோம், அந்த நேரத்துல நம்ம பாங்கனுடைய சத்தம் கேட்டோம், அல்லாஹு அக்பர் அப்படி கேட்டா கூட அந்த நேரத்துல நம்ம சிந்தனை மாறிடணும். இப்போ உதாரணமா எடுத்துட்டோம்னா, டிவி பார்த்துட்டு இருக்காங்க, பெரும்பாலும் பார்க்க மாட்டாங்க, ஒரு சிலர் டிவி பார்த்துட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல அல்லாஹு அக்பர் பாங்க சொல்ல சவுண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, சவுண்டு கம்மி பண்ணுவாங்க. ஏன்? அந்த அல்லாஹனுடைய அச்சம், அந்த அல்லாஹுடைய அச்சம் என்பது உள்ளத்துல இருந்தாதான் அவர் வந்து உண்மையான ஒரு முஸ்லீமா இருப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னு சொன்னா, அல்லாஹுடைய அச்சம் சொன்னா எந்த ஒரு பாவங்கள் செய்ய போனாலும், எந்த பாவ காரியங்கள் நம்மளுடைய மனசுல தோணுது, அந்த காரியங்கள் செய்யும் போது நம்ம ஒரு நினைப்பு நினைக்கணும், allah இருக்கான், அல்லாஹ் பார்க்கறான், allah நம்ம அஞ்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கணும். அதே போல தொழுகையில விஷயம் பாருங்கன்னா, தொழுவும் போது கூட allah அல்லாஹ் நம்ம பார்க்கறான். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன நினைக்கணும், allah என்னையே பார்க்கறான், நான் அல்லாஹ்வை பார்க்கறேன் அப்படின்னு சொல்லி தொழுவும் போது நினைக்கணும். அந்த தொழுகை நம்ம தொழுவும் போது என்ன நினைச்சு நம்ம தொழுவணும்னு சொன்னா, இதுதான் என்னுடைய கடைசி நே- கடைசி தொழுகை, இதற்கு பிறகு என்னுடைய மௌத்து வந்தாலும் வந்துடும், அந்த எண்ணத்தோடு நம்ம தொழுதோம்னு சொன்னா நம்மளோட தொழுகை என்பது ஹுஷு ஹுதுவுடன் ஒரு பேணுதலுக்குண்டான ஒரு தொழுகையாகவும், அல்லாஹுக்காக மட்டுமே நம்ம தொழுகக்கூடிய ஒரு தொழுகையாகவும் அந்த தொழுகை அமையும். ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னு சொன்னா, குர்ஆன் வந்து ஓது ஓதணும்னு சொன்னால் அவங்களுடைய ஈமான்கள் என்பது அதிகமாகும். குர்ஆன் இந்த காலத்தில் பெரும்பாலும் ஓதுறதே கிடையாது. இந்த காலத்தில் பெரும்பாலும் வாலிப பிள்ளைங்களை பார்த்தா பள்ளிவாசலில் காலையில் ஃபஜருக்கு பிறகு, ஃபஜருக்கு முன்னாடி கூட பார்ப்போம், ஃபஜருக்கு முன்னாடி கூட பள்ளிவாசலில் பார்த்தா தஸ்பீ எடுத்து உட்காந்துருப்பாங்க. என்னப்பா குர்ஆன் ஓதலையா? இல்லை ஓத தெரியாது எனக்கு, நீங்கள் ஓதுங்க நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த நிலைமை என்பது எந்த வாலிப பிள்ளைக்கும் ஏற்படக்கூடாது. குர்ஆன் ஓதக்கூடிய நிலைமை என்பது ஒரு சில பிள்ளைங்கிட்ட இருக்கு, பல பேர்கிட்ட கிடையாது. ஏன்? இந்த டெக்னாலஜி என்ற இந்த மொபைல் ஃபோன் வந்தது காரணத்தினால யாருமே குர்ஆன் எடுக்கிறதே கிடையாது. குர்ஆன் ஓதுறதுக்கு தங்களுடைய பிள்ளைங்களை ஆர்வப்படுத்துறதும் கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ் சொல்றாங்க, மன் தஅல்லமல் குர்ஆன ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன, உங்களை சிறந்தவங்க யாருன்னு சொன்னா குர்ஆனை கற்று மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறவங்க தான் உங்களில் சிறந்தவங்க. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு, யார் குர்ஆனை கற்று மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்குறாங்களோ அவங்க தான் சிறந்தவங்க. சரி, கற்றுக்கொண்டாரு, கற்றுக் கொடுக்கறதுக்காக கூப்பிட்டாலும் வராங்களா? கிடையாது. கூப்பிட்டாலும் வரது கிடையாது. ஒரு சிலர்களே தவிர. ஒரு சிலர்கள் வந்து ஆர்வப்பட்டு அவங்களாம் வந்தாங்கன்னா ஓதிடுறாங்க. ஒரு சில இடங்களில் பார்த்தோம்னு சொன்னால், ஒரு பெரிய பெரிய பள்ளிகளில் பார்த்தோம்னு சொன்னால் நாற்பது நாட்களில் குர்ஆன் எடுக்கும் பயிற்சி, நாற்பது முப்பது நாட்களில் குர்ஆன் எடுக்கும் கிளாஸ் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அந்த நேரத்தில் வயசாயிடுச்சு, ரொம்ப வயசாயிடுச்சு, அவங்க இப்போ ஓடி போய் ஓடி போய் என்ன பண்ணுறாங்க, குர்ஆன் நம்ம கற்றுக்கணும், குர்ஆன் ஓதணும், நமக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த முதுமையோட கா முதுமையான காலத்தை வச்சு அல்லாஹு தாலா ரெண்டு விஷயத்த சொல்கிறான். என்ன? நல்ல ஆள் கெட்ட ஆள் எப்படி நம்ம கணக்கெடுப்ப சொன்னால், நல்ல நபர் என்பதற்கு வயது நீளமாக இருக்கு, வயது ரொம்ப இருக்கு, அவருக்கு ஆயுசு ரொம்ப அதிகமாகிடுச்சு, ஒரு அறுபது வயசு ஆயிடுச்சு, அவர் நல்லா அமல் செய்கிறார், அவர் நல்ல நல்ல நபர். ரெண்டாவது இருக்கு கெட்ட நபர் இருக்காரு, ஆயுசு ரொம்ப இருக்கு, ஆனால் allah விட்டு வச்சிருக்கான். எதுக்காக? கடைசியாக உன்னை பிடிப்பேன், நான் எதுக்கு உன்னை விட்டு வச்சிருக்கேன்னு சொன்னால், நன்மை ஏதாவது செஞ்சிட மாட்டியா, இத்தனை காலம் பாவங்கள் செஞ்சா நீ பாவ மன்னிப்பு தேடிட மாட்டியா, அதனால தான் அல்லாஹ் தாலா விட்டு வச்சிருக்கான். அப்போ கூட பாவங்கள் செய்கிறாங்க சில பேர், அதுதான் கெட்ட நபர் என்று சொல்லுவாங்க. அப்போது குர்ஆன் ஓதுறதுனால ஒருத்தருடைய ஈமான் என்பது அதிகமாகும். அது எப்படி பார்த்தோன்னு சொன்னால், அல்லாஹு தாலா குர்ஆனை சொல்கிறான், வைதா துலியத் ஆயத்துஹு ஜாதத்துஹு ஈமானா. குர்ஆனுடைய ஆயத்துகள் அவர் ஓதப்பட்டால், அவரிடத்துல ஓதப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, அவருடைய ஈமான் என்பது அதிகமாகும். எப்படிப்பட்ட ஈமானு? ரொம்ப பலவீனமான ஈமானா? கிடையாது, ரொம்ப பலமான ஈமான். அப்போனா குர்ஆன் எப்படி ஓதணும்? குர்ஆன் பார்த்து சும்மா ஓதுனாலாம் ஈமான் அதிகமாகாது. குர்ஆன் பார்த்து ஓதணும், ரெண்டாவது விஷயம் விளங்கணும், மூணாவது விஷயம் அமல் செய்யணும், மற்றவங்களுக்கு சொல்லணும். அப்போ சொன்னாதான் நம்மளுடைய ஈமான் என்பது பலமான ஈமானாக ஆகும். இது இந்த விஷயம் இருந்தாதான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது விஷயத்த சொல்லி முடிக்கிறாங்க. மூணாவது விஷயம் பார்த்தோன்னு சொன்னா, எல்லா இடத்துலையும் எல்லா விஷயங்களிலும் தவக்கல்து அலல்லா, allah மேலே நம்பிக்கை கொள்ளணும். நம்ம துவா செய்கிறோமா, allah துவாவை கபூல் செஞ்சிருவான், கன்ஃபார்ம் கபூல் செய்வான் அப்படின்னு சொல்லி நீயத்தோடு நம்ம துவா செய்யணும். துவா செஞ்சால் நிச்சயமாக allah கபூல் செய்வான். இப்போ ஏதாச்சும் நம்ம ஒரு பொருள் வந்து வெளியே வச்சுட்டு வரோம், இது காணாமல் போயிடுமா, நம்ம போயிட்டு வரதுக்குள்ளே காணாமல் போயிடுமா? தவக்கல் து அலல்லா, allah மேலே நம்பிக்கை வைங்க. allah மேலே நம்பிக்கை வச்சாதான் எந்த ஒரு விஷயமும் நடக்கும். allah மேலே நம்பிக்கை வைக்கலன்னு சொன்னால் அவர் மு முஸ்லீமே கிடையாது. ஏப்பா நாளைக்கு நான் தொழுவ போகணும்ப்பா, வியாபாரம் இருக்குது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வியாபாரம் இல்லை நான் தொழுவ வரல, நான் வியாபாரத்தில் போய் உட்கார்றேன் அப்படின்னு சொல்லி வியாபாரத்தில் உட்காந்துட்டார் சொன்னால் எதுவுமே கிடைக்காது. அந்த நேரத்தில் அவர் தொழுது இருக்கலாம். ஏன் இப்போ அந்த கடையை மூடிட்டு வந்து தொழுதுருந்தாருன்னு சொன்னால் அந்த தொழுத காரணத்தினால மறுநாளில் உண்டான வியாபாரத்தில் allah பரக்கத்தை கொடுத்துருப்பான். allah மேலே எல்லா இடங்கள்லையும் நம்பிக்கை வைத்தாதான் ஒரு முஸ்லீமாக இருக்க முடியும். நாலாவது விஷயம் பார்த்தோன்னு சொன்னால் தொழுகையை நிலைநாட்டுவது. அல்லாஹு தாலா பெரும்பாலுமான நிறைய இடங்கள் அல்லாஹு தாலா சொல்லியிருக்கான், அக்காமு ஸலாத்த, உங்களுடைய தொழுகையை நிலைநாட்டுங்க. பொதுவான மக்கள்களுக்கு பார்த்தோன்னு சொன்னால் ஐந்து நேர தொழுகை தான். ஐந்து நேர தொழுகை தானே, ஃபஜரு, லொஹரு, அசர், மக்ரிப், இஷா. ஆனால் இன்னும் சில பேர் இருக்காங்க, சஹாபாக்கள்லாம் தங்களை வந்து ஆறு நேர தொழுகைகளாக ஆக்கி கொண்டாங்க. ஆறு நேர தொழுகைகள்லாம் என்ன? ஆறு நேர தொழுகை என்பது ஃபஜர், லொஹர், அசர், மக்ரிப், இஷா, எக்ஸ்ட்ராடினரியா தஹஜ்ஜுத். ஏழு ஏழு நேர தொழுகையாக ஆக்கி கொண்டாங்க. ஏழு நேர தொழுகைன்னா என்ன? ஒன்று தஹஜ்ஜுட்டு, கடைசியில் இஷாக்கு பிறகு வித்ரு வாஜிபு. சஹாபாக்களத்தில் இந்த ரெண்டு தொழுகை என்பது மிஸ் ஆனதே கிடையாது. பெரும்பாலான சஹாபாக்கள் இதனை பேணுதலாக கடைபிடிப்பாங்க. தொழுகையினுடைய நிலைநாட்டக்கூடிய விஷயத்தில் ஒரு முஸ்லீம் பேணுதலாக இருந்தால் தான் அல்லாஹுக்கு ரொம்ப பிடித்தமான மனிதர் ஆவாங்க, இன்னும் ஒரு முஸ்லீமாக ஆவார். ஐந்தாவது விஷயம், allah எந்த விஷயத்தை கொடுக்குறானோ அதை வச்சு செலவு செய்யணும். ஆடம்பரம் என்பது எப்போவுமே கூடவே கூடாது. அது ஆடம்பரம் என்பது வீண் விரயம் தானே தவிர அது வந்து நமக்கு தேவையான ஒரு செலவு என்பதே கிடையாது. allah எதை கொடுத்துருக்கான் அதை வச்சு சதக்கா செய்வோம். ஒருத்தர் பணக்காரர் இருக்காரு, ஒருத்தர் வந்து கேட்குறான், தாங்கிட்ட காசு கேட்குறான். ஒரு யாசகர் வந்து காசு கேட்குறாங்க. யாசகர் வந்து கேட்டவுடனே ஒருத்தர் நூறுரூவா எடுத்து கொடுக்குறாரு. பக்கத்தில் இவன் பார்த்துட்டு, ஆ என்னப்பா அவன் நூறுரூவா எடுத்து கொடுக்குறான், நான் ஆயிரரூவா எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தா அந்த ஏழை கிட்ட இருக்கிறது கூட புஷ் ஆகிடும், எல்லாமே எல்லாமே காணாமல் போயிடும். அப்போது allah எதை கொடுத்துருக்கானோ அந்த ஸ்டேட்டஸில் வச்சு அவங்களுக்கு உதவி செய்யணும். நமக்கு வச்சுக்கிட்டு மற்றவங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்கிறத விட நம்ம எதை விரும்புகிறோமோ அதையே மற்றவங்களுக்கும் விரும்பி கொடுக்கணும். இப்போ மற்றவங்களுக்கு அவங்க பார்க்குறாங்க இவங்க பார்க்குறாங்கன்னு சொல்லி அதிகமாக கொடுத்துட்டு நமக்கு எதுவுமே இல்லாமல் ஆயிடுச்சுன்னு சொன்னால் அது ஆடம்பர செலவில் போய் சேரும், வீண் விரயத்தில் போய் சேரும். அல்லாஹ் தாலா அதிகமாக வீண் விரயத்தை பற்றி allah சொல்கிறா, குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு இன்னல்லாஹ லா யுஹிப்புல் முஸ்ரிஃபின். உண்ணுங்கள் பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீங்கள். வீண் விரயம் செய்கிறவங்க அல்லாஹுக்கு விருப்பமானவங்க கிடையாது. அதே போல் இன்னொரு ஹதீஸ் இருக்குது. என்னன்னு சொன்னால், வீண் விரயம் செய்கிறவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள், ஷைத்தானுடைய உற்ற நேசர்கள் என்பதாக ஒரு சில ஹதீஸ்கள்லாம் இருக்குது. அல்லாஹு தாலா இந்த முஃமின்களுக்காக வேண்டி பிரத்யேகமாக நிறைய நன்மைகள் வச்சுருக்கான், நிறைய பண்புகள் அதிகமாக வச்சுருக்கான். உலாய்க ஹமுல் முஃமினூன ஹக்கா, இந்த ஐந்து விஷயங்களை யார் பின்பற்றி வாழ்கிறார்களோ அவங்க தான் உண்மையான ஹக்கான முஃமின்கள் என்பதாக அல்லாஹு தாலாவே குறிப்பிட்டு சொல்கிறா. இன்னும் இந்த முஃமின்களுக்கு லஹும் தரஜாத்துன் இந்த ரப்பிஹிம், அல்லாஹு தாலா மிகப்பெரிய தரஜாக்கள் இருக்குது. ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்தில் அன்ஹார், ஆறுகள் சொர்க்கத்துக்கு கீழே ஆறுகள் ஓடும், சொர்க்கத்துக்கு கீழே ஆறுகள் ஓடும். அந்த ஆறுகள் பாலால் பாலாறு ஓடும், தேனாறு ஓடும், மதுவாறு ஓடும். அந்த மாதிரி பலவிதமான சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள் எல்லாம் யாருக்குன்னு சொன்னால் உண்மையான முஃமின்களுக்காக தான். அல்லாஹு தாலா நம்ம ஈமானுடன் வாழ்ந்து ஈமானுடன் மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை நம்ம அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.